நம்ம வந்து உப்பு கண்டத்தை வந்து எடுத்து நச்சு சுடுதண்ணியில் போட்டிருக்கோம். ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். உப்பு கண்டத்தை இப்போ எடுத்துடலாம். நல்லா எடுத்துருங்க. எடுத்தாச்சா? இதில் இருக்க தண்ணி அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி உப்பு கண்டத்தை போட்டு, உப்பெல்லாம் போட தேவையில்லை, மஞ்சள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 விசில் போட்டுருங்க. அது வேகிறதுக்குள்ள நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணில் எந்த காய்கறி இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாமா? இதை ஃபுல்லாக அறுத்து எடுத்து வச்சுருவோம். கொஞ்சோண்டு வேணால் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேன்.
தேங்காய் போட்டு அரைக்க போகிறோம். சீரகம், தேங்காய், பெருஞ்சீரகம் இந்த மூணையும் நல்லா போட்டு மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. நான் பார்த்தீங்கன்னா கறி வேகலை, இன்னொருக்கா வந்து விசில் போட்டிருக்கேன். விசில் போட்டேன், முடிச்சிட்டேன். இப்போ இது கூட காய்கறி போட போகிறேன். நான் ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு போடலான்னு நினச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ மசாலா போட்டுக்கலாம். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் குழம்பு தூள் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். இந்த குழம்பு பொடியிலே உரப்பு இருக்கும். இதில் இப்போ உருளைக்கிழங்கு வெட்டி போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதில் கறி எடுத்து ஊற்றி ஒரு கொதி வந்ததும் கறி போடாமல் போட்ட மாதிரி இருக்கா, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டிங்கன்னா பார்க்க கலராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கறி வேக வச்சுருக்கோம்ல தண்ணியோடையே அப்படியே கறியும் சேர்த்து ஊற்றிடலாம். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காவை அப்படியே தான் நான் போட்டு ஊற்ற போகிறேன். இந்த இளம் காயாக இருக்கிறதுனால நான் அப்படியே ஊற்றுறேன். உப்பு வந்து ஆல்ரெடி கறியில் இருக்கிறதுனால குழம்புக்கு வேணால் உப்பு இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிட்டு ஊற்றிக்கோங்க. உப்பு இல்லை, ஸோ நான் உப்பு போடுறேன். நாங்கள் வீட்லேயே தான் உப்பு கண்டம் பண்ணோம். ஒரு தடவை மட்டன் வாங்கி நல்லா உப்பு கண்டம் போட்டு வச்சிட்டிங்கன்னா சரிங்களா, இது வந்து உப்பு கண்டம் தான் தொங்குது பாருங்கள். நான் இது வந்து கறி எடுத்து உப்பு மஞ்சள்லாம் போட்டு வெயிலில் 2 நாள் 3 நாள் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது எடுத்து மொதல் நல்லா கல்லில் தட்டிட்டு நான் அதுக்கப்புறம் தண்ணியில் வேக வச்சதை காமிச்சேன். கல்லில் தட்டினதை காமிக்கலை. இப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா ஆயிருங்க. இதை நல்லா கல்லில் தட்டி இப்போவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சாறு, தேவையான தண்ணியும் கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. டேஸ்டான உப்புகண்டம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கணும். தண்ணி வேணாலும் கலந்துக்கலாம். ஃபைனலி இது ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருவோம். சிம்மில் கூட வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஒரு நேரம் ஆயிடுச்சு. சோளுக்கு துணியெல்லாம் காயப்பட்டு கதவை திறந்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மணக்கு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வா, உருளைக்கிழங்கு வந்துருச்சான்னு பார்த்து எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ உருளைக்கிழங்குக்காக இன்னும் கொஞ்சம் நேரம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஹையில் வைக்கணும் வைக்கலாம். இன்னும் காணும். மணி 4:02 ஆயிடுச்சு. இன்னும் பாருங்கள், 4:02 இன்னும் காணும். மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வந்துருச்சுன்னு நினைக்கேன். கரெக்டாக மழை வருது, வந்துட்டாங்க. வாயா,
ஸ்கூல் பக்கத்துல மழை பெய்யுது.
இங்கேயும் மழை பெய்ய போகுது. இனிமேல் இந்த அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மழை இருக்கு. ஆ
இங்க ஸ்கூல் பக்கத்துல ரொம்ப பெய்யுதுமா. இங்க வந்தா ஒரு சொட்டு கூட இல்லம்மா.
அப்படியா? அங்கே ரொம்ப பெய்யுதா?
ஆமாம்மா, பார்த்தோம்.
இன்னைக்கு சொன்னீங்களா? இன்னைக்கு நியூஸ் சொன்னீங்களா? நியூஸ் சுனிதாலையும் சொல்லிட்டாங்க. பூமிக்கு வந்துட்டாங்க.
பார்த்துட்டோம். லைவ் போட்டாரு சார்.
போட்டாரா? சரி சரி.
லைவே போட்டுட்டாரு எங்களுக்காக. நாங்க என்ன பார்த்தோம்? ராக்கெட் பார்த்துட்டோம். சொல்லுமா? ஆமா, ரசம் வாடை அடிக்குது. சிக்கன் அடிக்குது.
என்ன வாடை அடிக்கு?
சிக்கன் மாதிரி அடிக்குது, ரசம் மாதிரி அடிக்குது. ரொம்ப நல்ல டேஸ்ட்.
வாங்க,
என்னது?
இது உப்புகண்டம் குழம்பு வச்சுருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கா. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொண்டு போய் சர்வ் பண்ணலாம். பார்த்தீங்களா, கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இல்லை உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் குக்கரில் போட்டு கூட 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வேக வச்சு பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ரெண்டாக கட் ஆகுது. இப்போ தனியாகவே போட்டு காமிக்கிங்கிறங்க. இவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. நல்லா வந்துருச்சு.
சாப்பாடு வச்சுருவோம். பாருங்கள், இப்போ ஊற்ற போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
இது நான் சாப்பிட்டு
இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் நல்லது. தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால உரைக்கவே உரைக்காது. பாருங்கள், ஊட்டி காமிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பாப்பாவை சொல்லும். இந்த சாறு ஊட்டுவோம். எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்குது.
உரைக்குதா இல்லையா?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வறுக்கல்
ஓகே ஓகே. நம்ம இந்த உருளைக்கிழங்கு, சில கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போடுவாங்க. அப்படியே நீங்கள் போட்டு வைக்கலாம். பாருங்கள், ஊட்டி காமிக்க போகிறேன். எப்படி இருக்குது?
ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
Thank you.
கறி குழம்பு டேஸ்ட் வருது.
கறி குழம்பு தான் இது. பாருங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.